வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்க போற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இலுப்பூர்ல ஒரு முக்கியமான ஒரு பகுதியில் வந்து ஒரு ரெண்டு பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்கு. அந்த பிளாட் வந்து சரியாக எந்த லொக்கேஷன்ல அமைஞ்சிருக்கு, அதோட விலை என்ன என்கிற தகவல்களை தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். நீங்க இலுப்பூர்ல வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளேஸ் வந்து தேடிட்டு இருக்கிறீங்க, அல்லது நீங்க வந்து ஒரு பிளாட் வந்து வாங்கி வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு இடம் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அருமையான ஒரு இடத்துல தான் இந்த பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. இலுப்பூர்ல அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏரியா, அதாவது விராலிமலை டு புதுக்கோட்டை செல்லக்கூடிய மெயின் ரோட்ல அமைந்துள்ள ஒரு முக்கியமான நகரம் நம்ம இலுப்பூர். இலுப்பூர்ல இந்த புறவழிச்சாலை வந்து சமீபத்தில் அமைக்கப்பட்டது. அதாவது ஆர்டிஓ ஆபீஸ்ல இருந்து மேட்டுச்சாலையை இணைக்கக்கூடிய வகையில இந்த புறவழிச்சாலை வந்து அமைக்கப்பட்டது. அதுல இந்த ஸ்ட்ரைட்டா போற மெயின் ரோட்ல வந்து நம்ம போனோம் அப்படின்னா பெரம்பூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோடு, அந்த வழியா நம்ம போனோம்னா பொன்னமராவதி வர கூட அந்த ரோட்ல நம்ம போகலாம். இன்னும் இடைப்பட்ட பகுதியில நிறைய ஊர்கள் இருக்கு. இதுல இந்த மெயின் ரோட்ல போனோம் அப்படின்னா கொஞ்சம் தூரத்துல ரைட்டு திரும்பணும் அப்படின்னா குறிச்சிப்பட்டி என்ற கிராமம் வரும். கரெக்டா அந்த குறிச்சிப்பட்டியில தான் இந்த பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. டிடிசிபி அப்ரூவலோட உள்ள லேஅவுட்டு. இலுப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இந்த குறிச்சிப்பட்டிக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ஒரு ஏரியா, சுற்றி வீடுகள் உள்ள ஒரு பகுதி. நம்ம இடத்த வந்து வாங்கி உடனே வந்து வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னா கூட நீங்க வந்து இந்த பகுதியை வந்து சூஸ் பண்ணலாம். இல்லை ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நீங்க வந்து இந்த பகுதியை வந்து நீங்க சூஸ் பண்ணலாம். இந்த மெயின் ரோடு வந்து குறிச்சிப்பட்டியிலிருந்து எண்ணெய் செல்லக்கூடிய மெயின் ரோடு. இந்த மெயின் ரோடு ஸ்பேஸ்லேயே தான் அந்த டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட் குறிஞ்சி நகர் என்ற லேஅவுட் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதுல நான் ரெண்டு பிளாட் வந்து நம்மளோட பிளாட்டு. அந்த ரெண்டு பிளாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தார் ரோடு ஸ்பேஸ்லேயே தான் அந்த ரெண்டு பிளாட்டுமே வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம இலுப்பூர்ல நீங்க வந்து பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க, குறைஞ்ச பட்ஜெட்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா இந்த குறிச்சிப்பட்டியில உள்ள குறிஞ்சி நகர் லேஅவுட்ல நம்மளோட பிளாட்டை வந்து நீங்க வந்து தேர்வு செய்யலாம். இலுப்பூர்ல குறிஞ்சி நகர்ல உள்ள நம்மளோட பிளாட்டை வந்து நீங்க பார்க்க விரும்புறீங்க, அல்லது இந்த பிளாட்டோட விலை சம்பந்தப்பட்ட மேலும் வேற தகவல்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்ல வந்து ஜஸ்ட் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த மாதிரி இலுப்பூர் குறிஞ்சி நகர் லேஅவுட்டோட விலை அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப்ல வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அதோட விலை சம்பந்தப்பட்ட தகவல்களை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஸோ நீங்க எவ்வளோட விலை வருது, நமக்குள்ள நம்மளோட எதிர்பார்த்த விலைக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க வந்து அந்த பிளாட்டை வந்து நீங்க வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். இன்னொன்று, இந்த பிளாட் வந்து டைரக்ட் ஓனர் தான். நீங்கள் வந்து டைரக்டாக ஓனர்கிட்டே நீங்கள் வந்து பேசி இன்னும் நம்ம வந்து விலையை வந்து பேசி கம்மி பண்ணுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால நீங்கள் இந்த ஏரியாவில் வந்து பிளாட் வாங்க விரும்புறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனுக்கு அந்த கான்டாக்ட் நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.